நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சேலம் பெரமனூர் நாராயணசாமி தெருவில் அமைந்துள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு வாரிய அலுவலகம் முன்பு பிரதமரின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டிக் கொண்டு இருக்கும் பயனாளிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பிரதமரின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் 2024ஆம் ஆண்டின் மூலம் மானியத் தொகை பெற பணி ஆணை பெற்று வீடு கட்டிக் கொண்டிருக்கும் சிலருக்கு கடந்த 10 மாதங்களாக மானியத்தை வழங்காமல் நிலுவையில் வைத்துள்ளனர். இதனால் வீடு கட்டிக் கொண்டிருக்கும் பயனாளிகள் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே நிலுவையில் உள்ள மானியத் தொகையை உடனே வழங்கிடவும், தற்போது வந்துள்ள பிரதமரின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் 2.5 லட்சம் ரூபாய் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கட்டுமானம் சம்பந்தப்பட்ட பொருட்களின் விலை உயர்ந்துள்ளதால் மானியத் தொகையை ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தி வழங்க கோரியும், வீடு கட்டுவதற்கு அதிகாரிகள் ஆன்லைன் மூலம் பதிவு செய்யுங்கள், உங்கள் இடத்தை நாங்கள் நேரில் வந்து பார்க்கிறோம் என்று கூறுகிறார்கள். நாங்கள் ஆன்லைனில் பதிவு செய்த பின்பு 40 நாட்கள் ஆனாலும் எங்கள் இடத்தை பார்வையிட அதிகாரி வருவதில்லை. நாங்கள் போன் மூலம் தொடர்பு கொண்டால் இன்று வருகிறோம், நாளை வருகிறோம் என்று கூறுகிறார்கள். எனவே நாங்கள் விடுமுறை எடுத்து வீட்டில் இருப்பதால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. ஆகையால் இனிவரும் காலங்களில் பதிவு செய்தால் விரைந்து பார்வையிட உதவியுங்கள் என கூறியும், தற்போது இதுவரை பதிவு செய்து முடிந்த பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கு பணி ஆணை விரைந்து வழங்க வேண்டியும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சமூக சேவகர் பச்சப்பட்டி பிரகாஷ் மற்றும் பயனாளிகள் போராட்டத்தில் பங்கு பெற்றனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.
சேலத்தில் உள்ள நகரப்புற மேம்பாட்டு வாரியத்தின் மூலியமாக 2024இல் ஏழை மக்களுக்கு வீடு கட்டும் பணியாணை வழங்கப்பட்டது. அதன் மூலியமாக அந்த பயனாளிகள் வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக அந்த மானிய பணம் தரவில்லை, அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதே போல் தற்பொழுது வந்திருக்கும் புதிய ஸ்கீமில் 2.5 லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை உயர்த்தி 5 லட்ச ரூபாயாக தர வேண்டும். அந்த ஸ்கீம் இன்னும் வெளியே விடாமல் இருக்கிறாங்க. ஆஃபீஸில் வந்து கேட்டால் வரும் வராதுன்னு எங்களுக்கே தெரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க. மத்திய அரசும் மாநில அரசும் இதை விரைந்து இந்த ஏழை மக்களுக்கு பயன்பெறும் வகையில் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு அந்த மானிய பணத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சமூக சேவகர் டாக்டர் பிரகாஷ் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.